ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? மொத மொத சேனலுக்கு வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, பெல் அமைக்கிங்க, லைக்ஸ் பண்ணிக்கிங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிக்கிங்க. கவிஞர் Muthugai Thambi, Pudukkottai. நான் எழுதிய சொந்த பாடல், அருமையான வரிகள், இனிமையான பாடலை பேருந்து பயணிகளும் பேருந்து ஓட்டுநர்களும் பொதுமக்களும் நண்பர்களும் கேட்டு மகிழுங்கள். வணக்கம்.
நான் ஒரு பாட்டுடா, கண்ணை மூடி கேட்டுடா, காதுக்குள்ள தேன் பாயுது. அட பாடுனது எந்த வாயிடா, இது சுத்தமான வாயிடா, சொன்னேன் ஹாயிடா, பாடுன பம்பாய்தானடா, என் பல்லவிய கேட்டு பாருடா. கனா ஒரு பாட்டுடா, கண்ணை மூடி கேட்டுடா, காதுக்குள்ள தேன் பாயுது. பாடுன பம்பாய் தானடா, என் பல்லவிய கேட்டு பாருடா. யோட பாடுவேன், பல்லவிய தேடுவேன், கன பாட்டு நான் பாடுவேன், கண்ணை மூடி நானும் ஆடுவேன். சுதியோட பாடுவேன், பல்லவிய தேடுவேன், கன பாட்டு நான் பாடுவேன், கண்ணை மூடி நானும் ஆடுவேன். கன ஒரு பாட்டுடா, கண்ணை மூடி கேட்டுடா, காதுக்குள்ள தேன் பாயுது. அட பாடுன பம்பாய் தானடா, என் பல்லவிய கேட்டு பாருடா. மாச கற்பனைக்கு என் பாட்ட அர்ப்பணி, கேட்டுக்கிட்டே குழந்தை பிறக்குண்டா, அந்த குழந்தைக்கு என் பாட்டை பிடிக்குண்டா. நிறமாச கற்பனைக்கு என் பாட்ட அர்ப்பணி, கேட்டுக்கிட்டே குழந்தை பிறக்குண்டா, அந்த குழந்தைக்கு என் பாட்டை பிடிக்குண்டா. இடுப்பு வலி இருக்காது, கொஞ்சம் கூட வலிக்காது, சுகப்பிரசவமாகும் பாருடா. நான் சொன்னாக்கா பழிக்கும் கேளுடா, கனா ஒரு பாட்டுடா, கண்ணை மூடி கேட்டுடா, காதுக்குள்ள தேன் பாயுது. அட பாடுனது எந்த வாயிடா, இது சுத்தமான வாயிடா, சொன்னேன் நானு காயிடா, பாடுன பம்பாய்தானடா. ஏன் பல்லவிய கேட்டு பாருடா. கனா ஒரு பாட்டுடா, கண்ணை மூடி கேட்டுடா, காதுக்குள்ள தேன் பாயுது. பாடுன பம்பாய் தானடா, என் பல்லவிய கேட்டு பாருடா.